Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரதனுக்கு எங்களோட குலதெய்வம் கோவிலில் மொட்டை அடித்த வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். கோயம்புத்தூர் எதுக்காக தான் வந்து போயிருந்தோம். மாமியார் வீட்டில் இருந்தால் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து கிளம்ப போகிறோம். மாமியார் வீடு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே மொட்டை அடிக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ மட்டும் இல்லை, எப்போ எந்த ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னாலும் அதுக்கு என்னெல்லாம் தேவை, கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே முன்னாடி நாளே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. எனக்கு எந்த வேலையுமே வந்து இருக்காது. நான் நல்லா ரெடி ஆகிட்டு மாமியார் கூட கிளம்புவேன், அது மட்டும்தான் வந்து பண்ணுவேன். மற்றபடி எனக்கு எந்த வேலையுமே வந்து ஊருக்கு போனேன் அப்படின்னா இருக்காது. தேவேஷுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து கிளம்பிட்டான். அவர், நான் எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து கோவில் ஒன்று இருக்கும். மாமியார் ஊரில் வந்து கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவிலில் கற்பூரம் ஏற்றி தேங்காய்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எங்கே வெளியில் கிளம்புறதுனாலும் கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பெருசாக எங்கேயும் வெளியிலலாம் வந்து போனது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் எல்லாரும் சேர்ந்து வந்து போகிறோம். எப்போவுமே வீட்டில் இருப்போம். மற்றபடி வந்து இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு கல்யாணம் ஆனப்போ வந்து போயிருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் ரதன் யாரும் வந்து கிடையாது. நாங்கள் மட்டும் வந்து போயிட்டு வந்திருந்தோம். இப்போ தான் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து போகிறோம். என்னோடய மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக விநாயகருக்கு உள்ளேயே கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. காலையில் 4 o'clock கிளம்பலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். எங்களோட சின்ன மாமியார், சின்ன மாமனார், எங்களோட கொழுந்தனார் எல்லாருமே வந்து வர்றது கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். அதாவது தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து போகிறோம். அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் வந்து டிலே ஆகிடுச்சு. அதனால் அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு, அவங்க வரவே இல்லை. எல்லாரும் பொறுமையாக தான் வந்து ரெடியாகி வந்து வந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரரோட தம்பி அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் வந்து மாலைலாம் வாங்குறதுக்கு விடிய காலையில் போயிருந்தாங்க. அதனால் என்னோடய கொழுந்தனார் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு கிளம்பி வர்றதுக்கு. சரி அவரையும் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளே வந்து எங்கெங்கெல்லாம் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். தேவேஷ் வந்து நான் போய் சித்தப்பாவை தாத்தாவெல்லாம் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவர், நான், மாமனார், மாமியார் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். தேவேஷுமே போயிட்டு வந்துட்டான். சித்தப்பா வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரிப் மாதிரி தான் எங்களுக்கு வந்து இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எல்லாரும் ஒன்றா போகிறது. பெருசாக யாரையும் இன்வைட் வந்து பண்ணல. நாங்கள் மட்டும், எங்களோட மாமியார் மாமனார் மட்டும் தான் வந்து கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் எல்லாரும் போகிறதுக்காக. ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிக்கலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து எந்திரிச்சான். சரி கோவிலுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெறும் முகம் மட்டும் தொடச்சி அதுக்கப்புறமா வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சிடலான்னு சும்மா சுடு தண்ணி மட்டும் லேசாக ஊற்றி அவனை குளிக்க வச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவில் வந்து பூட்டி இருந்துச்சு. பிள்ளையார் கோவில் மட்டும்தான் திறந்து இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வந்தாச்சு. சின்ன மாமியார் மாமனார் எல்லாரும் வந்துட்டாங்க. என்னோடய கொழுந்தனார் 2 பேருமே வந்தாச்சு. சின்ன மாமனார் வந்துட்டு அவருமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு கற்பூரம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு கற்பூரம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
எங்களோட மாமியாரால் வந்து பார்த்திங்கன்னா மேலே படியெல்லாம் ஏற முடியாது. அதனால் வந்து அவங்க கீழவே நின்று சாமி வந்து கும்பிட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. வேனுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. என்னோட கொழுந்தனாரும் என்னோட சின்ன மாமியாரும் சேர்ந்து மாமனாரும் சேர்ந்து தான் வந்து வேன் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. சரி, நாங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேனுமே வந்து வந்துருச்சு. மினி வேன் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் கம்மியாக தான் போகிறோம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணியாச்சு. வண்டி வந்ததுக்கப்புறம் வண்டியெல்லாம் திருப்பி ரெடி பண்ணி வந்து வச்சுட்டாங்க. முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாமனாரும் மாமியாரும் சேர்ந்தே வந்து பண்ணியாச்சு. கடா வெட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த ஊரில் ரொம்ப மழையாக இருந்துச்சு அப்படின்றதுனால கடா வெட்டினா அங்கேயே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைனா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சமைச்சு வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிடுற மாதிரி இருக்கும். பெருசாக யாருக்கும் சொல்லலை அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து கடா வெட்டி சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வெறும் பொங்கல் மட்டும் வச்சு தம்பிக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக தம்பிக்கு வந்து இது ரெண்டாவது மொட்டை. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சுட்டு தான் வந்து கிளம்புறாங்க. எனக்கு வந்து வந்து புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நான் இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணி பார்த்தது வந்து கிடையாது. என்னோட சின்ன மாமனார் தான் இது எல்லாத்தையும் ப்ராப்பராக வந்து பண்ணார். எப்போ எது நடக்குது அப்படின்னாலும் அதெல்லாம் கரெக்டாக வந்து எங்களுக்கு எந்த விஷயம் நடக்குது அப்படின்னாலுமே எல்லாத்துலேயும் அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து இருப்பார். தேவேஷ் வந்து வழக்கம் போல் அவங்க சித்தப்பா கூடவே தான் வந்து இருந்தான். திவாகர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது என் ஹஸ்பண்டோட தம்பி அவர் ஆக்சுவலாக. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோலாம் நல்லா எடுப்பார் அப்படின்றதுனால அன்றைக்கி நானே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன், கேமரா வந்து அவர்கிட்ட இருக்குன்றதுனால அவர் வந்து எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கிறதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம்லாம் ஏற்றி எல்லாருக்கும் சுற்றி, அதாவது வண்டிக்கு நல்லா வேண்டிட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காய் வந்து உடைச்சாரு. எனக்கு தெரியாது 4 சைடுமே வந்து எலுமிச்சம்பழம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த தேங்காய் வந்து உடச்சி அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி வண்டியில் சுற்றி ஒரு 3 தடவை வந்துட்டு தான் வந்து தேங்காய் உடைப்பாங்க அப்படின்றதுமே தெரியாது. நான் என்னடா இது தேங்காய் வந்து சுற்றிட்டாங்க பட் உடைக்கவே இல்லையேன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க 3 தடவை வந்து சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொறுமையாக எல்லா ப்ரொசீஜரும் வந்து ஒன்று ஒன்றா அவர் தான் வந்து பண்ணிட்டு இருந்தார். மாமியார் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி வாங்க மறந்துட்டாங்க. ஆக்சுவலாக வீட்டில் வந்து பச்சரிசி இருந்துச்சு. ஆனால் சாமிக்கு பொங்கல் வைக்கிறோம் அப்படின்றதுனால புதுசாக தான் வந்து அரிசி வாங்கணுமா காலையில் வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. பட் கடை எதுவும் ஓப்பனே ஆகலை அப்படின்றதுனால போகிற வழியில் எங்கேயாவது நிறுத்தி அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அரிசி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லா திங்ஸையும் அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க. பட் அதை மட்டும் மறந்துட்டாங்க. என் மாமனார் வேறு திட்டிக்கிட்டே இருந்தார், நீ தானே இது எல்லாத்தையும் சரியாக பார்த்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இதை மட்டும் எப்படி மறந்தாங்க அப்படின்னு தெரியல.
அதுக்கப்புறமா சின்ன மாமனார் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு ஃபுல்லாக சுற்றிட்டு தேங்காய் வந்து நல்லா போட்டு உடச்சி அதுக்கப்புறமா தான் வண்டியில் வந்து ஏறினோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணோம் அப்படின்றது எனக்கு நிறைய ஆசை வந்து இருக்குது. பட் இது எல்லாமே சீக்கிரமாக ஒன்று ஒன்றா நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அந்த சாமிக்கிட்ட வந்து நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு இது மாதிரி எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ மனசுக்கு ஹாப்பியாக இருக்கும். எல்லாரும் இருந்தாங்க அப்படின்னா என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே வந்து கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தராக ஏறி மேலே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ட்ராவலிங் வந்து ஒத்துக்கும். பட் ஏசி காரோ பஸ்ஸோ இருந்துச்சு, ஃபுல் கவர்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒத்துக்காது. அதனால சின்ன மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ஏசி இல்லாமல் நான் ஏசி தான் வந்து புக் பண்ணியிருந்தார். எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏறி சீட்டில் வந்து உட்காந்தாச்சு. நான், அவர், அதுக்கப்புறம் தேவேஷு, ஸ்ரதனு, தேவேஷோட சித்தப்பா 5 பேரும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். பெரியவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் அமைதியாக தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. பட் திவாகரும் தேவேஷும் வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே இல்லை, ஏதாவது பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே பாட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு தான் வந்து வந்துட்டே இருந்தாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியான ஃபீலோடு தான் கோவிலுக்கு வந்து போனோம். நல்லபடியாக கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஸ்ரதனுக்கு நல்லபடியாக மொட்டை அடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணிகிட்டே இருந்துச்சு. ஸ்ரதனுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவலிங் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இந்த மாதிரி வெளியில் போகிறது அப்படின்னா ரொம்பவே வந்து பிடிக்கும். பாட்டெல்லாம் ஓடின உடனே சாருக்கு ரொம்ப வந்து ஜாலியாகிடுச்சு. அவனுமே கூட பாட்டெல்லாம் பாடிட்டு அவங்க சித்தப்பா கூட டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இப்படி தான் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து வந்துட்டு இருந்தாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாமனார் மாமியார், சின்ன மாமனார் மாமியார் எல்லோரும் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுந்தனார், அவங்களோட ஒய்ஃபு எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேரை வந்து பிக்கப் மட்டும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதாவது எங்கள் மாமனாரோட ரிலேட்டிவ்ஸ் 2 பேர், அதாவது அவரோட அண்ணாவும் அண்ணியும் வர்றதா இருந்தாங்க. அவரோட பசங்களும் வந்து வர மாதிரி இருந்தாங்க. அப்படின்றதுனால அவங்களையுமே போகிற வழியில் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனோம். குலதெய்வம் கோயில் வந்து எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல் வந்து இருந்துச்சு. பட் இந்த 2 மணி நேரம் எப்படி போச்சு அப்படின்றது எனக்கு நிஜமாவே வந்து தெரியவே இல்லை. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இப்படி சீட்டில் உட்காந்துட்டு ஜாலியாக வந்து போயாச்சு. திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏறி உட்கார்ந்த உடனே அவரோட மடியில் வந்து படுத்தது மட்டும்தான் எனக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் திரும்ப ஊருக்கு வரும்போது தான் நான் வந்து எந்திரிச்சேன். அந்த 2 ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து தூங்கியாச்சு. ஏன்னா வரும்போது அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. எங்களோட குலதெய்வம் கோயிலுக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னும் போதே வந்து பார்த்திங்கன்னா இப்படி க்ரீனிஷாக தான் வந்து இருக்கும். ஆக்சுவலாக அது ஒரு வில்லேஜ் தான். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஊரில் வந்து இருக்காது, ஊர் தாண்டி ஒரு இடத்துல வந்து இருக்கும். இந்த குலதெய்வம் கோவில் வந்து ஆக்சுவலாக எங்கள் மாமியார் வந்து தேடி கண்டுபிடிச்சேன்னு அடிக்கடி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் மாமனாருக்கு வந்து எது குலதெய்வம் கோயில்னு வந்து தெரியாது. ரொம்ப நாள் வந்து குலதெய்வம் கோயில் தெரியாமலே தான் வந்து இருந்துச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கேட்டு வந்து எங்கே தான் இவங்களோட குலதெய்வம் கோயில் இருக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் பொங்கல்லாம் வச்சுட்டு போனோம். அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவையாவது வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. சின்ன மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனுக்கு மொட்டை அடிக்கிறதுனால அவன் தலையில் பூ மட்டும் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நல்ல மழையாக இருந்துச்சு. எப்படா பொங்கல் வைக்க போகிறோன்னு தெரியல. விறகு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. ஊர்லேருந்து கிளம்பும் போதே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா விறகு வந்து எடுத்து வண்டிலையாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பட் எதுவுமே சொல்லலை. பாதி வழியில் வரும்போது தான் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி விறகு எதுவுமே வந்து ஈரம் இல்லாமல் இல்லை, ஃபுல்லாகவே வந்து ஈரமாக தான் இருக்குது அப்படின்னு. இங்கேருந்து ஊருக்குள்ளே போகணுன்னா ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதனால் போயிட்டு விறகுமே எடுத்துகிட்டு வர முடியாது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட முன்னாடி நாளே சொல்லி வச்சுருந்ததுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். மற்ற ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து அவர் பண்ணி வச்சுருந்தாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் தான் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இளநீலேருந்து பூ பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாமியார் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து வாங்கியிருந்தாங்க. முன்னாடி நாளே லிஸ்டெல்லாம் போட்டு வாங்கியாச்சு. ஸ்ரதனை வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு தேவேஷி ஸ்ரதனு இவங்க எல்லாரையும் தனியாக வந்து அவங்க சித்தப்பா வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு இருந்தான். மாமியார் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருந்தது தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பொங்கல் வச்சுருந்தோம். பட் இப்போ வந்து ஷீட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் மழையாகவும் வேறு இருக்குது அப்படின்றதுனால உள்ளே பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே தான் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ்க்கு மேலே வந்து ஆச்சு பொங்கல் வச்சு முடிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து விறகு எல்லாமே ஈரமாக இருந்துச்சு. மாமியார் தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்ற வச்சு பேப்பர்லாம் வச்சு ஊதி இந்த மாதிரி ரொம்ப வந்து பொறுமையாக வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் எது நல்லது நடக்குது அப்படின்னாலும் அவங்க எல்லாத்தையுமே அவங்க பார்த்துப்பாங்க. எங்களுக்கு எந்த வேலையுமே வந்து இருக்காது. இப்போ எனக்குன்னு மட்டும் இல்லை, எங்கள் நாத்தனாருக்கு எது செய்கிறது அப்படின்னாலுமே அவங்க தான் முன்னாடி இருந்து வந்து பண்ணுவாங்க. நாங்கள் சும்மா நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்ப்போம். அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லை, கால் வந்து அடிக்கடி பெயின் வந்து வரும். இருந்தாலுமே எல்லாத்தையும் இழுத்து போட்டு அவங்க தான் செய்வாங்க. சின்ன மாமியார் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப ஜாலியாக வந்து இருப்பாங்க. சின்ன மாமனாருமே வந்து அப்படி தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வழியில் வந்து பசிக்கும், மாத்திரைலாம் போடணும் அப்படின்றதுனால சப்பாத்தி எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே சப்பாத்தியை ஷேர் பண்ணி அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சாமி குட்டி குட்டி சிலைலாம் இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணி பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு எப்படியும் ஒரு 2.5 ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. காலையில் நாங்கள் யாருமே சாப்பிடாம வந்தோம் அப்படின்றதுனால அவர் அதுக்கப்புறம் அவங்களோட அண்ணா தம்பி எல்லாரும் சேர்ந்து மெயினில் ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் தான் வந்து டிஃபன் வந்து வாங்க முடியும். அதனால் நாங்கள் போய் டிஃபன் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. மாமனார் தான் ஃபுல்லாகவே கூட இருந்து தண்ணி எடுத்து கொடுக்கறதுலேருந்து அங்கே கோவிலில் எல்லா வேலையுமே அவர் மட்டும் தனியாளாக நின்று தான் வந்து பார்த்துட்டு இருந்தார். இவங்க யாருமே வந்து இல்லை. சின்ன மாமனார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேவேஷ் கூடயும் ஸ்ரதன் கூடயும் விளையாடிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தார். அங்கே இந்த மணி வந்து இருந்துச்சு. எப்போவுமே கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஆன் பண்ணாலே வந்து அடிக்கிற மாதிரியான பெல் வந்து இருக்கும். பட் அது வந்து ஒர்க் பண்ணல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு ஒரு தடவையும் சாமிக்கு பூஜை பண்ணும்போது, அபிஷேகம் பண்ணும்போது எல்லாமே வந்து மணி அடிச்சிட்டு இருந்தார். இதுதான் எங்களோட குலதெய்வம் மாடசாமி. இவருக்கு வந்து பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளநீர் அபிஷேகம், அடுத்ததாக வந்து சந்தனம், இது எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. மாமனார் வந்து என்னை கூட கூட்டிகிட்டு வந்தார். நீ என் கூட வா, அவங்க எல்லாரும் வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே எங்கள் மாமனாருக்கு எந்த விஷயம் நடந்தாலும் நான் முன்னாடி இருந்து பண்ணணும் அப்படின்றதுல அவர் எப்போவுமே ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எல்லாத்தையும், அதாவது ரொம்ப அன்பாக இருப்பார். அதை வந்து வெளிப்படுத்தலாம் வந்து தெரியாது. எதுனாலும் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேசிடுவார். சில டைம் வந்து கோவமாக இருந்தாலும் அப்படி தான், ரொம்ப அடுத்த செகண்டே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மறந்துடுவார். அவருக்கு என்னென்னா பர்சனலாகவே வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவரும் நானும் தான் அபிஷேகம் நடக்கும்போது இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருந்த சாமிக்கு எல்லாத்துக்கும் அபிஷேகம்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்களுமே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்திருந்த மாலை எல்லாத்தையும் எடுத்து சாமிக்கெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து எடுத்து போட ஆரம்பிச்சாச்சு. சின்ன மாமியாரும் என்னோட மாமியாரும் சேர்ந்து தான் வந்து பொங்கலுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் பொங்கல் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா சரி தம்பிக்கு மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரெடி ஆயாச்சு. இது வந்து என்னோட பெரிய கொழுந்தனாரா, ஆமாம், என் ஹஸ்பண்டோட தம்பி இவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருமே ஒரு குழந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவேன். என்னை விட 2 மாதம் வந்து பெரியவர். பட் வந்து பேர் சொல்லி தான் வந்து கூப்பிடுவேன். ரொம்ப அன்பாக வந்து இருப்பான். எப்போ நாங்கள் ஊர்லேருந்து கிளம்புறோம் அப்படின்னா எங்களை அழாமல் அனுப்பி வச்சதே கிடையாது. எப்போனாலும் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னா அண்ணி கிளம்புறீங்களா அப்படின்னு கண்ணில் ஒரு 2 சொட்டு தண்ணியாவது கண்டிப்பாக வந்து வரும். அவ்வளோ பாசமாக வந்து இருப்பான். திவாகருக்குமே வந்து ரொம்ப பாசம் இருக்கும். ஆனால் வந்து அவன் அந்தளவுக்கு வெளியில் வந்து காமிக்க மாட்டான். ஆனால் அவன் அன்பாக இருக்கான் அப்படின்றது மட்டும் தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு மொட்டை தான் வந்து அடிக்க போகிறோம். ஒரு ஆப்பிள் மட்டும் கையில் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் சார் ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாரு. தம்பி மொட்டை அடிக்கும் போது அழமாட்டானா என்ன பண்ணுவான் அப்படின்றது தெரியல. தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா அவன் அழக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருந்தான். மாமியார் வந்து சொன்னாங்க, மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பழம் வச்சு அதில் கொஞ்சமாக பூ மட்டும் வச்சு அம்மா கற்பூரம் மட்டும் ஏற்றி நல்லா சாமி கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கற்பூரம் மட்டும் வச்சு அங்கே நான் தான் வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுருந்தேன். தம்பிக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, தலையில் வந்து பூ வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு அப்படியே தான் முடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தலையில் பூவெல்லாம் சுற்றியாச்சு. எனக்கு என்னென்னா ஊரில் எப்போவுமே பூ விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழம் பூ வந்து 90 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பூவோட சேர்த்து தான் மொட்டை அடித்து அப்படியே வந்து ஆற்றுல விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பிக்கே முடியில வந்து சுற்றி விட்டுட்டேன். முடியில சுற்றி விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முடி எடுக்கிறவர் அந்த பூவை எடுத்து கீழே போட சொல்லிட்டாரு. அப்படியே வந்து மொட்டை அடிக்கல. எங்கள் மாமியார் சொல்லிகிட்டே இருந்தாங்க, அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியவே இல்லை, அப்படியே தான் முடி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அது குழந்தைக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் சொன்னாரா என்ன அப்படின்றது வந்து எனக்கு வந்து தெரியல.
எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது தம்பி வந்து அழுவானா இல்லையா அப்படின்றது தான். ரொம்பவே சமத்தா வந்து இருந்தான். பெருசாக வந்து அழலாம் எதுவுமே இல்லை. மாமனார் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக வந்து பிடிச்சிக்கிட்டாரு. தேவேஷும் அவங்க அப்பாவும் ஏதாவது ஒரு விளையாட்டு காட்டிகிட்டே வந்து இருந்தாங்க. திவாகர் வந்து இந்த மாதிரி நடுவில் நடுவில் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு இருந்தான். சின்ன மாமியார் எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்க உள்ளே வந்து கோயில் வேலை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்குமே தம்பி மொட்டை அடிக்கும் போது எதுவும் கத்தி எதுவும் பற்றக்கூடாது அப்படின்றதுல எனக்குமே ரொம்ப பயமாக தான் வந்து இருந்துச்சு. பட் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து முடி எடுத்தாச்சு. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா முடி எடுக்கும்போது சில குழந்தைங்களுக்குலாம் பார்த்துருக்கேன் ரொம்ப அழுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கீறல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது மொட்டை அடித்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து அவனுக்குமே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த பயம் மொட்டை அடித்து முடிக்கிற வரைக்குமே வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பிடிக்கும் போது மட்டும் கொஞ்சம் பயந்த மாதிரி வந்து இருந்தான். அதுக்கப்புறம் மொட்டை அடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப நார்மல் ஆகிட்டான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 பைரவரும் வந்து அங்கேயே சுற்றி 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 இருந்துகிட்டே வந்து இருந்தார். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எனக்கு பர்சனலாக என்னோடய லைஃப்பில் என்னோடய கல்யாண டைம்லையாக இருக்கட்டும், என்னோடய டெலிவரி டைம்லையாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, வருஷம் வருஷம் எப்போ ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறோம், எப்போ பர்த்டேனாலுமே கண்டிப்பாக அப்போ வந்து மழை வரும். எனக்கு மழை வரும்போதெல்லாம் என்ன தோணுன்னா கடவுள் என்ன ப்ளஸ் பண்ணுறாரு அப்படின்றத நான் முழுசாக வந்து நம்புவேன். காலையில் நாங்கள் தூங்கி எந்திரிக்கும் போதே கண்டிப்பாக அன்றைக்கி டே வந்து சும்மா ஒரு தூரலோடவாது ஸ்டார்ட் பண்ணோம். எங்களோட லைஃப்பில் அது வந்து எப்போவுமே வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால் நான் நம்புவேன் கடவுள் நம்மளை வந்து ப்ளஸ் பண்ணுறாரு அப்படின்னு. அதே மாதிரி தான் தம்பிக்கு மொட்டை அடிக்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பும் போதே மழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வைக்கிற வரைக்கும் மழை இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பிக்கு மொட்டை அடிக்கும் போதெல்லாம் லேசாக தூரல் வந்து இருந்துச்சு. அது எனக்கு இன்னுமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். கடவுள் எப்போவுமே நம்ம கூட தான் இருக்காரு. நம்ம எந்த விஷயம் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்மளை வந்து ப்ளஸ் பண்ணுறாரு அப்படின்றத நான் வந்து முழுசாக நம்புவேன். அது இந்த விஷயம்னு மட்டும் இல்லை, இப்போ தேவேஷ் சிலம்பம் காம்படிஷனுக்கு போகிறான் அப்படின்னா கூட அன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து மழை வந்து பெய்யும். இது என்னோடய லைஃப்பில் எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம். எனக்கு வந்து அந்த நம்பிக்கை வந்து எப்போவுமே இருக்குது. என் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக மழை இருக்கும்னு. எங்களோட வீடு பால் காய்ச்சின அப்போ கூட அது வந்து நடந்துச்சு. நல்ல வெயில் டைமாக தான் வந்து இருக்கும். மே மாதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மழை வருமானே சொல்ல முடியாது. ஆனால் பட் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷமாவது தூரலோட ஒரு மழை வந்து இருக்கும். அது எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைப் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி தான் அன்றைக்குமே வந்து இருந்துச்சு. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டைலாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து தண்ணி வச்சு லேசாக சுடு தண்ணி மட்டும் வச்சு குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் ஸ்ரதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் வந்து எப்போவுமே பச்சை தண்ணியில் தான் வந்து குளிப்பான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி குளித்தப்போ அவன் வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிடான். மறுபடியும் அவனுக்கு பச்சை தண்ணி தான் வந்து ஊற்றி விட்டுருந்தோம். சின்ன மாமியார் வந்து சந்தனம் போட்டிருந்தாங்க. பட் வந்து கொஞ்சம் கெட்டியாக போட்டாங்க. அதனால் சின்ன மாமனார் திட்டிக்கிட்டே இருந்தார், உனக்கு ஒரு சந்தனம் கூட ஒழுங்காக போட தெரியாதா குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரதன் ரொம்ப சமத்தாக வந்துருந்தான். எந்த அடமுமே வந்து பிடிக்கல.
மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பூஜை பண்ணுறதுக்கான எல்லா வேலையுமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி விளக்கேற்றி ஒரு ஒரு விளக்கையும் நல்லா வேண்டிக்கிட்டு சாமிக்கிட்ட கொண்டு போய் வையின்னு சொல்லிட்டு மாமியாரும் மாமனார் ரெண்டு பேருமே வந்து சொல்லியிருந்தாங்க. என்னோட நாத்தனாரால் வர முடியல, அவங்களுக்கு வந்து அன்றைக்கி ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு வந்து லீவ் கொடுக்கல அப்படின்றதுனால அவங்களும் வரல, அவங்களோட ஹஸ்பண்டாலையும் வர முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பாப்பாவுக்கும் எக்ஸாம் இருந்துச்சு, அதனால் வரல. அவங்கள கண்டிப்பாக ரொம்பவே வந்து மிஸ் பண்ணோம். அவங்களும் வந்திருந்தாங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்திருக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு இப்போது பூஜை தான் வந்து பண்ண போகிறாங்க. இப்படி தான் ஸ்ரதனுக்கு வந்து மொட்டை அடிச்சிருந்தோம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி டே. அதுக்கப்புறமா தம்பிக்கு பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்த டிஃபன் எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து இருந்துச்சு, எல்லாருக்குமே வந்து கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப நேரம் வந்து அங்கே கோவிலில் வந்து வெயிட் பண்ணி சாமியை பார்த்து பூஜை பண்ணது அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. நல்லா வேண்டிக்கோங்க. போன வருஷம் போன தடவை நான் வரும்போது வந்து நினச்சிட்டு வந்தேன். ரெண்டு விஷயம் நினச்சிருந்தேன். அதில் வந்து ஒரு விஷயம் வந்து வீடு, அது வந்து கிடச்சிருச்சு. நாங்கள் முன்னாடி இருந்ததை விட ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த தடவை சீக்கிரமாக ஆக்சுவலாக பிப்ரவரி மந்த் வந்து மறுபடியும் கோவிலுக்கு போய் கடா வெட்டணும் அப்படின்ற பிளானில் வந்து இருக்கும். அதுவுமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். இது வந்து மாமனார் வீட்டில் வந்து இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தாங்க, அது வந்து போட்டாச்சு. ஸ்ருதன் வந்து அடிக்கடி என் முடியை காணோன்னு சொல்லி தொட்டு பார்த்துட்டே வந்து இருந்தான். தேவேஷ், ஸ்ரதன் எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 ஹாப்பி. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். அடுத்ததாக மாடசாமி கிட்ட போயிட்டு நல்லா வேண்டியாச்சு. இன்னும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் அவர்கிட்ட, சீக்கிரமாக அதையுமே அவர் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னா அதை விட என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய விஷயம் நான் அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட என்ன கேட்பேன்லாம் எனக்கு வந்து தெரியாது. கண்டிப்பாக அதுவுமே நடக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக என்னோட வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆறு வந்து இருக்கும், குளம் இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் கல்யாணம் ஆகி போனப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குளம் வந்து சின்ன குளமாக வந்து குளம் இருக்கும், பட் கேட்டெல்லாம் போடல. பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கேட்டெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஊர்லேருந்து அந்த பெரிய அந்த அந்த ஊருக்கு கொஞ்சம் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி இருப்பார்ல, அவர் எல்லாரையும் அவரை மாமனார் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். அவருமே வந்து வந்திருந்தார். வந்த எல்லாருமே தம்பி வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ப்ளஸ் பண்ணாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால் என்னால் அங்கே வந்து நிற்க முடியல. அதுக்கப்புறம் மாமனாரும் மாமியார் ரெண்டு பேரும் தம்பிக்கு வந்து காசு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாமனார் மாமியார் எல்லாருமே காசு கொடுத்துட்டு விபூதியெல்லாம் வச்சு எங்களையும் ப்ளஸ் பண்ணாங்க. அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 o'clock வரைக்கும் இருந்தோம். அதுக்கப்புறமா 1 மணிக்கு மேலே தான் கோவிலேருந்து வந்து கிளம்புனோம். 3 o'clockலாம் திரும்ப எங்களோட வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கடா வெட்டி பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டியிருக்கோம். அதுக்கப்புறமா சின்ன மாமனார் வாங்கின ட்ரெஸ்ஸை வந்து உடனே போட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸுமே. அதை போட்டுட்டு தான் நாங்கள் திரும்ப வீட்டுக்கே வந்து போயிருந்தோம். நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுக்க முடியல, ரொம்ப கம்மியான ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்திருந்தோம். பட் திவாகர் வந்து அப்பப்போ ஃபோட்டோஸ் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோ வந்து அப்போவே அனுப்பிட்டான். அதை பார்க்குறது கூட எனக்கு வந்து டைம் இல்லை. கண்டிப்பாக இன்றைக்காவது நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இன்றைக்கி நைட் 8 மணிக்கு கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணிடுவேன்.
வேணும் அப்படின்றவங்க மறக்காமல் வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். ரொம்ப ஹாப்பியான, ரொம்ப மெமரபுளான ஒரு வீடியோவாக கண்டிப்பாக எனக்கு வந்து இது வந்து இருக்கும். அதனால தான் இந்த ஹாப்பினஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எந்த சந்தோஷமான விஷயம் நடந்தாலும் அதில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை தாண்டி தான் குளத்துக்கு போனோம். பட் பூட்டி இருந்ததுனால எங்களால் இந்த டைம் வந்து போக முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சிட்டு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி கிரவுண்டு தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக மனசுக்கு அது என்ன சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாடசாமியோட ஆசீர்வாதம் நீங்கள் பார்க்குற எல்லாருக்குமே வந்து இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். ஸ்ரதன் மொட்டை அடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கான் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சாருக்கு மொட்டை அடிச்சதுக்கப்புறம் இன்னும் வாழ்த்தனம் ரொம்ப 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 ஜாஸ்தியாயிடுச்சு. ஸ்ரதனை நிறைய பேர் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, ஏன்னா மொட்டை அடிச்சிருக்கான் கீழே விழுந்துட போகிறான்னு அவ்வளோ அன்போடு வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு வெறும் thanks மட்டும் சொன்னால் பத்தாது. பட் அதை தாண்டி எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறது அப்படின்றது வந்து தெரியல. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து முடிக்கிறேன். Thank you so much. Video எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you.